ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிரபலங்கள் வந்து நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து தெரியும். எப்போவுமே வந்து ஒரு 4-5 பேர் தான் வந்து போவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் தான் வெளியிலேருந்து வந்திருக்காங்க. இது பிக் பாஸ் ஷோவா இல்லை விஜய் டிவி பிரபலங்கள் நடத்துகிற ஷோவா தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. அந்த அளவு விஜய் டிவி பிரபலங்களாக தான் வந்து குவிஞ்சிருக்காங்க. அதில் முக்கியமானவங்க தான் செல்லம்மா சீரியல் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து போயிருக்காங்க. அதனால் மக்கள் வந்து இப்போ இவங்க எல்லாருமே வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்க, சீக்கிரமே திருமணம் பண்ண போகிறாங்க. இந்த சீரியலில் நடிக்க வர்றதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியலுடைய திவ்யா கூட வந்து பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்து திருமணமாகி இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் ரெண்டு பேருமே அவரை விட்டு விலகிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை தொடர்ந்து நடித்த முடியுமா இந்த ஹீரோ ஹீரோ ரெண்டு பேருக்குமே காதல் ஆயிடுச்சு. சீக்கிரம் அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய முடியாமல் தான் ரெண்டு பேருமே பிக் பாஸ்குள்ளே வந்திருக்காங்க. எல்லாருக்குமே அது தெரியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மா சீரியல் லாஸ்ட்டில் கூட சீக்கிரமாகவே முடிச்சிருங்கன்னு சொன்னாங்க. இப்போ எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களோ அந்த அளவு நிறைய ஹேட்டர்ஸும் வந்து இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நிறைய பேர் ஓப்பன் நாமினேஷனில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை வெளியே எலிமினேஷன் பண்ணணும். அப்போ அர்ணவ் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாவை வந்து எலிமினேஷன் பண்ணுறேன், அவங்க வந்து யாரு கூடயுமே சீக்கிரம் செட் ஆக மாட்டாங்க சொன்னாங்க. இது எவ்வளோ பெரிய ட்ராமா, அதாவது இது வந்து பெரிய எவ்வளோ பெரிய ட்ராமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ்குள்ளே வரும்போதே உள்ள ஜோடியாக வந்திருக்கீங்க, வெளியிலையும் ஜோடியாக இருக்கீங்க. இங்கே எலிமினேஷன் பண்ணதால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் இல்லை நாங்கள் நம்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் வந்து இணையத்தில் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை பற்றியே தான் எல்லா இடமும் ஒரே பேச்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவரை பற்றி தான் வந்து எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வெளியேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து யார் முதல்ல வெளியேற போகிறாங்க தெரியல. அதுமாதிரி ரஞ்சித் மேலேயும் வந்து மக்கள் வந்து அவரும் வெளியேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளியேறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்போயுமே வயசானவங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெளியில் பிக் பாஸில் வந்து அனுப்பிடுவாங்க. அது எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ட்ராமாவுக்கு முடிவில்லை. ஏற்கனவே அது சேர்ந்து ஜோடியாக சுற்றினா அது நல்லா இல்லை, ஆரம்பத்திலே சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாள் கழித்து ஜோடியாக சுற்றலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம் போல். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுக்கிற மாதிரி எலிமினேஷன் பண்ணின்னு சொன்னாங்க. எப்பா இது உலகமகா நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ வந்து வெளியில் எல்லாருமே இப்போ ட்ரோல் பண்ணி வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இணையத்தில் எங்கே பார்த்தாலும் சரி இந்த இதே மாதிரி இதாக வந்து இருக்குது.
இதை வந்து உள்ளே இருக்க சௌந்தர்யா வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் இப்போ எலிமினேஷன் பண்ணிட்டீங்கன்னா உடனே நாங்கள் நம்பிடுவோமா, எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பிக் பாஸ் பற்றியே தான் பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பெண்கள் ஆண்கள் இருந்தால் வந்துட்டு அந்த இடத்துல சண்டை வருதோ வராது கண்டிப்பாக. ஆனால் பெண்கள் இருந்தால் கண்டிப்பாக சண்டை வந்துடும் மொத்தமாக வச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாக்குலின் சுனிதாக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை ஆயிடுச்சு. அப்புறம் ஜாக்குலின் பவித்ரா ஜென்னி பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போவே இன்னும் 100 நாள் இவங்க எப்படி தான் ஓட்ட போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து இதெல்லாம் பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் சும்மா பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் உண்மையான சண்டை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அப்படிங்கிற நிறைய சீரியலில் வந்து நடிச்சிருக்காரு. இவங்க வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜீ தமிழில் விஜய் டிவியில் நிறைய நடிச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிக் பாஸ் போயிருக்காரு. இப்போ வீடியோக்குள்ளேருந்து அப்பப்போ நான் அப்டேட் பண்ணுறேன், யாருக்கும் தெரியாமல் நைஸாக மொபைலை கொண்டு வந்துட்டேன், அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதை பற்றியே வந்து சர்ச்சை வந்து இப்போ வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சு தன்னுடைய அட்மிட்டை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி விட போகிறேன்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து சொன்னதால் அவர் தான் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இது வந்து இப்போ பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.